Hi friends, welcome to Trendy Mass. Siragadikka Aasai சீரியலோட time change பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு சீரியலோட டைம் ஸ்லாட் மாற்றிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ Bigg Boss season seven எண்டாக போகிறதுனால அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஜனவரி இருபத்தி ரெண்டில் இருந்து ரெண்டு புது சீரியல்களை விஜய் டிவியில் லான்ச் பண்ண போகிறாங்க. இருபத்தி ரெண்டுலேருந்து புதிய சீரியல்களை லான்ச் பண்ணுறனால பொங்கல் ஸ்பெஷல் எபிசோடாக வர புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் விஜய் டிவியில் சூப்பராக டிஆர்பிலையும் நம்பர் ஒனில் இருக்க சீரியலான siragadikka ஆசை சீரியலை ஒன் ஹவர் ஸ்பெஷல் எபிசோடாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ப்ரைம் டைமில் நைன் டு டென் வர siragadikka ஆசை சீரியலை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. நான் ப்ரைம் டைமில் மூணு மணிலேருந்து மூன்று வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த Nee naan kadhal சீரியலை இரவு பத்து டு பதினோரு மணி வரையும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இதை தவிர நான் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த பொன்னி சீரியலை ரெண்டரை டு மூன்றரை வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த time change வர புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகள் இந்த நாலு நாளில் மட்டும் ஸ்பெஷல் எபிசோடாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த time change siragadikka aasai சீரியல் ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த time change பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.